நான்கு புரட்சிகளை ஆப்ஷனில் கொடுத்துட்டு இதில் எது தமிழ்நாட்டில் காலனித்துவ எதிர்ப்பிற்காக நடைபெற்ற போராட்டம் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. நான்குமே காலனித்துவ எதிர்ப்பு போராட்டம் தான். ஆனால் தமிழ்நாட்டில் நடக்காதது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. எட்டாம் வகுப்பு சமூக புத்தகத்தில் நாலாவது பாடம் மக்களின் புரட்சியில் கொடுத்துருப்பாங்க. இதை பற்றி ஆண்டு வரிசைப்படி பார்த்தோம்னா முதல்ல பாளையக்காரர் புரட்சி நடக்குது, அடுத்ததான் தென்னிந்திய புரட்சி, அதுக்கப்புறமா நடக்கிறது தான் வேலூர் கலகம், கடைசியாக நடக்கிறது தான் பெரும் புரட்சி. இப்போ முதல்ல பாளையக்காரர் புரட்சின்னு பார்க்கும்போது புலித்தேவர் தான் அதை ஆரம்பித்து வைக்கிறாரு. கட்டபொம்மன் அதை தொட அதை தொடர்ந்து சண்டை போடுறாரு. அதுதான் பாளையக்காரர் புரட்சி, முதல் பாளையக்காரர் புரட்சி தமிழ்நாட்டில் தான் நடக்குது. தென்னிந்திய கிளர்ச்சி அப்படிங்கிறது கட்டபொம்மனுக்கு அடுத்து மருது சகோதரர்கள், கேரளவர்மன், கோபால நாயக்கர், கிருஷ்ணப்ப நாயக்கர், துண்டாஜி இந்த கூட்டமைப்பால் பிரச்சனை நடக்குது. இதைத்தான் என்ன சொல்கிறாங்க, இரண்டாவது பாளையக்காரர் போர்னு சொல்கிறாங்க, அல்லது தென்னிந்திய புரட்சின்னு சொல்கிறாங்க. அதுவும் தமிழ்நாட்டில் தான் நடக்குது. வேலூர் கலகம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறில் வேலூர் கோட்டையில் நடக்கக்கூடிய ஆங்கிலேயருக்கு எதிரான போராட்டம், அதுவும் தமிழ்நாட்டில் தான் நடக்குது. அப்போ பெரும் புரட்சி மட்டும்தான் தமிழ்நாட்டில் நடக்கலை. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் நடக்குது. இது வங்காளம், பம்பாய், சென்னை, மேற்கு பஞ்சாப், ராஜபுதனம் இதெல்லாம் இந்த புரட்சியில் கலந்துக்கிடலை. அப்போ ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு புரட்சியில் தமிழ்நாட்டில் நடக்கலை. அப்போ ஆப்ஷன் பி தான் விடை. தமிழ்நாட்டில் எது நடக்கலை அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஆப்ஷன் பி தான் விடை. இது வந்து ஸ்பெஷல் காம்படிட்டிவ் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாதம் நடந்த ஸ்பெஷல் காம்படிட்டிவ் எக்ஸாமில் கேட்டது. சிலபஸில் தமிழ்நாட்டோட வரலாறு பண்பாட்டில் ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிங்க தலைப்பில்.